இப்பயும் TV-ல போட்டா TRP எகிர்ற கேப்டனோட 5 படங்களோட லிஸ்ட் தான் பார்க்க போறோம். முக்கால்வாசி சினிமாவுல ஹீரோவா நடிக்கிறவங்க ரியல் ஹீரோவா தான் இருப்பாங்க. ஆனா நிஜத்துலயும் சரி படத்துலயும் சரி ரியல் ஹீரோவா மக்கள் மனசுல கேப்டன் அப்படின்ற அங்கீகாரத்தை பெற்று அசைக்க முடியாத இடத்துல இருக்கிறவர் தான் விஜயகாந்த். அப்படி ஹீரோவா நடிச்ச படங்கள் எக்கச்சக்கமா இருந்தாலுமே இப்பயும் TV-ல போட்டா TRP எகிர்ற 5 படங்களோட லிஸ்ட்ல முதலாவதா இருக்கிறது கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் வெற்றியை தான் காட்டணும், வலியை காட்டக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதனால ரோப் கட்டி நடிக்கும் சண்டை காட்சியில இவருக்கு ஏற்பட்ட ஒரு விபத்தையும் பொருட்படுத்தாம இயக்குனரையும் தயாரிப்பாளர்களையும் நஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு நல்ல எண்ணத்துல அந்த காட்சியை நடிச்சு கொடுத்திருக்காரு. அப்படிப்பட்ட இவரு நிஜ ஹீரோ அப்படின்ற காரணத்துக்காக 100வது படமான இந்த படம் மூலமா கேப்டன் அப்படின்ட்டு மகுடம் சூட்டப்பட்டாரு. இரண்டாவதா சத்ரியன். விஜயகாந்த் நடிப்புல வெளிவந்த படங்கள்ல சில படங்களை பார்க்கும்போது மெய் சிலிர்த்துரும் அப்படின்றதுக்கு உதாரணமா மக்கள் மனதுல நீங்க இடத்தை பிடிச்சதுதான் சத்ரியன். இதுல பேசக்கூடிய ஒவ்வொரு டயலாகும் எதிரிய தும்சம் செய்யும் அளவுக்கு இருக்கும். அதோட நம்ம தோல்வியை தழுவும் போது இந்த படத்துல விஜயகாந்தோட முக்கியமான காட்சிகளை நினைவு கூர்ந்தாலே கண்டிப்பா நமக்கு தன்னம்பிக்கையை ஊட்டும். மூன்றாவதா சேதுபதி IPS. தீவிரவாதத்துக்கு எதிராக குரல் கொடுக்கும் ஒவ்வொரு காட்சிகளும் நிஜ வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு சமூக அக்கறை மற்றும் விழிப்புணர்வோட இருக்க வேண்டும் அப்படின்றத கண் முன்னாடி காட்டின படம் தான் சேதுபதி IPS. அந்த வகையில கேப்டன் நடிச்ச படங்கள்ல மறக்கவும் முடியாது, ஒதுக்கவும் முடியாத படங்கள்ல ஒன்றா இப்ப வரைக்கும் வெற்றி பெற்றுட்டு இருக்கு. நான்காவதா சின்ன கவுண்டர். அரசியல்லையும் மக்களுக்காகவும் குரல் கொடுத்து வந்த கேப்டன் குடும்பத்துல இருக்கிறவங்களையும் கண்கலங்க வைக்கும் அளவுக்கு சென்டிமெண்ட் காட்சியில பிச்சு உதறும் படம் தான் சின்ன கவுண்டர். யதார்த்தமான நடிப்பும் ஒவ்வொரு காட்சியிலும் அப்படியே வாழ்ந்திருப்பாரு. எந்த ஒரு சின்ன இடத்துலயுமே சலிப்பு தட்டாத அளவுக்கு அதீத நம்பிக்கையோட நடிச்ச வெற்றி படம் இது. ஐந்தாவதா ரமணா. சினிமாவுல இனிமே இந்த மாதிரி ஒரு கேரக்டரான சொக்க தங்கத்தை பார்க்கவே முடியாத அளவுக்கு தத்ரூபமா நடிச்சிருப்பாரு. ஆனா நிஜ வாழ்க்கையில நடிக்க தெரியாத ஒரு தலை சிறந்த நடிகர் அப்படின்ற பேரையும் வாங்கியிருக்காரு. முக்கியமா இந்த படத்துல மருத்துவமனையில நடக்கும் ஊழல்களையும் அராஜகத்தையும் வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டும் விதமா அமைந்த காட்சிகள் எல்லாமே நடுநடுங்க வச்சிருக்கோம்.